ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று நல்ல நாளில் மின்னல் வேகத்தில் ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. ஆம் செல்லமே, நம்பி ஒரு முறை கேள். இந்த அழகான காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்கு ஒரு நல்ல இனிப்பான செய்தியை கொண்டு வந்துள்ளேன். முழுமையாக கேள். இதை கேட்ட முடிவில் உன் முகம் புன்னகையில் பூத்து மலரும். நீ என்னிடம் கேட்கலாம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள நாள் முழுவதும் அழுது புலம்புகிறேனே, எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும், இதற்கு விடிவே இல்லையா என்று என் செல்ல பிள்ளையான நீ ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாய். சில சமயங்களில் உன் மனவேதனைகள் ஒன்று சேர்ந்து சோர்வை தருகிறது. உன் முகம் வாட்டமாகிவிட்டது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்ல நினைக்கிறாய், சொல்ல முடியாது தவிக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். ஆனால் உதவிக்கு யாரும் இல்லை, உன்னை புரிந்து கொள்வோர் யாருமே இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய் என் செல்லமே. உதவிக்கும் புரிந்து கொள்வதற்கும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். பிறகு உனக்கு என்ன கவலை? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, தாங்க முடியாத கஷ்டத்தை என் பிள்ளைக்கு நான் ஒருபோதும் தரமாட்டேன். உன் நிலைமையை கொஞ்சம் பின்னோக்கி திரும்பிப்பார், நினைத்துப்பார். நீ எத்தனை தடைகளை சந்தித்திருக்கிறாய், எத்தனை சிக்கல்களில் இருந்து மீண்டு வெளியே வந்திருக்கிறாய் என்று உனக்கு நன்றாக தெரியும். உன்னிடத்தில் வேறு எவரேனும் இருந்திருந்தால் இந்நேரம் மனம் ஒடிந்து உருக்குலைந்து போயிருப்பார்கள். ஆனால் என் செல்ல பிள்ளையான நீயோ அத்தனை பிரச்சனைகளையும் மனோதைரியத்துடன் எதிர்கொண்டாய். உன் புத்தி தைரியத்துடன் எதிர்கொண்டாய். உன் புத்தி கூர்மையால் எத்தனையோ சிக்கல்களில் இருந்து வெளிவந்துள்ளாய். ஆனால் என் செல்ல பிள்ளையான நீயோ அத்தனை பிரச்சனைகளையும் மனோதைரியத்துடன் எதிர்கொண்டாய். ஆம், உனக்கு எத்தனை தடைகள் வரும்போதெல்லாம் பல யுக்திகளை உபயோகித்து அதை தாண்டி வந்துள்ளாய். அத்தனை புத்திசாலியான என் பிள்ளை என்று பலமுறை உன்னை நினைத்து கர்வப்பட்டுள்ளேன். உனக்கு வந்த பல சிக்கல்கள்தான் உன் பலத்தையே நீ அறிந்தாய். அந்த நேரத்தில் உன்னால் பலருக்கு பாடம் புகட்டி உள்ளேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நீ பொறுமையுடனும் நேர்மையுடனும் செயல்பட்டாய். இப்போது கூட என் சாயப்பா செய்வார் என்ற நம்பிக்கையில் என் முகத்தையே பார்த்து கொண்டு காத்து கொண்டிருக்கிறாய்.
அதனால் தான் சொல்கிறேன், நீ என் பிரியமான செல்ல பிள்ளை. நீ என் பிள்ளை பட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். இனி என் பிள்ளைகளின் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றப் போகிறேன். இனி உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். பிறை நிலவாய் இருந்த உன் வாழ்க்கை இனி இந்த நாள் போல் பௌர்ணமியாய் ஜொலிக்கப் போகிறது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. என் யாமும் செல்லமே, இனி இன்பமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய். இவையெல்லாம் நடக்கும் என்று எந்த அளவுக்கு நம்புகிறாயோ அதே வேகத்தில் எல்லாம் நடந்தே தீரும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. ஆம், சத்திய வாக்கு கண்டிப்பாக எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும். என் செல்ல பிள்ளைக்கு ஏன் இந்த இவ்வளவு பதற்றம் உனக்கு? உன்னை சுற்றி நடக்கும் எந்த விஷயங்களும் சரியாக நடக்கவில்லை. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. எதுவும் நீ எதிர்பார்த்தபடி நடக்கவில்லையே. இப்படியே போனால் இனி என்ன ஆகுமோ என்ற பயம் உன்னை தொற்றிக் கொண்டது. நான் சொல்வது சரிதானே? மேலும் நடப்பது எதுவுமே உனக்கு புரியவில்லை. ஏன் இத்தனை குழப்பங்கள் உன் மனதில்? உன் சாயப்பா நான் உன் மனதில் நிறைந்திருக்கும் போது யாரால் உன்னை என்ன செய்ய முடியும்? உன்னை சுற்றி உனக்கு எதிரானது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சதிகளும் நடக்கிறது. ஆனால் நீ ஒன்றை மறந்து விட்டாய். மனிதர்கள் எத்தனை சதிகள் செய்தாலும் அதற்கு முடிவு என்பது என் கையில்தான் உள்ளது. ஆகவே மனிதர்களால் நிகழ்வுகளை செய்துவிட முடியும். ஆனால் அந்த நிகழ்வுக்கான முடிவினை, தீர்ப்பினை கடவுளால் மட்டுமே தான் தர முடியும். உன்னுடைய புறக்கண்ணுக்கு உன்னை சுற்றி நடப்பவை எல்லாம் தவறாக நடப்பது போல தெரியலாம். ஆனால் இப்போது நடக்கும் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். அதையெல்லாம் நிச்சயம் உனக்கு சாதகமாக மாற்றத்தான் போகிறேன். ஆனால் அதற்கு முன் சில விஷயங்களை உனக்கு உணர்த்தியாக வேண்டும். ஒரு சில மனிதர்களின் சுயரூபத்தை நீ அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை பாடத்தை நீ முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை மாதிரியான நிகழ்வுகளை உனக்காக நடத்தி கொண்டுள்ளேன் உன் சாயப்பா. எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் இரண்டு கண்ணோட்டம் உள்ளது.
மனிதனின் கண்ணோட்டம் வேறு, தெய்வத்தின் கண்ணோட்டம் வேறு. இப்போது நடப்பதெல்லாம் உன்னை பொறுத்தவரை தவறாக இருக்கலாம். ஆனால் என் செல்லமே, 100% சரியாகத்தான் நடக்கிறது. உன் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு செல்கிறேன். எனவே எந்த பயமுமின்றி இப்போது நீ செல்லும் பாதையில் நம்பிக்கையுடனும் தைரியமாக செல். உன் மனம் மகிழ்ச்சியாக வேண்டும் என்பதுதான் உன் சாய்பாபாவின் கணக்கு. நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் என் செல்லமே. இந்த நல்ல நாளில் உனக்காகத்தான் நடக்கக்கூடியவை எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் கவலைகளை உன் சாயப்பா நான் தீர்த்து வைப்பேன். என்னை நம்பு. உன் உள்ளத்தில் கொட்டு கிடக்கும் பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தால் இந்த உலகத்தை விட பெரிதாக அல்லவா இருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன் வாழ்க்கையை கரைத்து கொண்டிருக்கும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலைப்பழு, மன உளைச்சல் என நீ படும் தீராத கஷ்டங்களை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்கள். எப்போதும் உன் விருப்பப்படியே செய். இனி அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்களை பற்றி கவலையே பட வேண்டாம் என்றும் அவர்கள் உன்னிடம் கைதட்டி வாங்க வைத்திருப்பவனே தவிர அவர்களின் வாசலில் நிற்கும்படி உன்னை வைத்திருக்க மாட்டேன். உன்னை தேடி அவர்களை வர வைக்கிறேன். என்னை நம்பு, முழுமையாக உன் சாய்பாபாவை நம்பு. உன்னை தேடி வெற்றியும் நிம்மதியும் கண்டிப்பாக வரும். உன்னை அனைத்தும் துன்பங்களும் துயரங்களும் நீங்கப் போகிறது உன்னிடத்தில் இருந்து. ஆம் செல்லமே, உன் வாழ்க்கையில் சுபிட்சம் பெறுவாய். நிச்சயமாக உன் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்ற வேண்டியது உன் சாய்பாபாவின் பொறுப்பு. ஆகவே உன் மனபாரத்தை இந்த சாய்பாபாவின் காலடியில் வைத்துவிடு என் செல்லமே. உன் மனபாரத்தை இந்த சாய்பாபாவின் காலடியில் வைத்துவிடு. பிறகு எல்லாம் நல்லதாக நடக்கும். மற்றவற்றை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். மகிழ்ச்சியாக புன்னகையுடன் வாழு. உன் சாயப்பா நான் இருக்க உனக்கு ஏன் பயம்? ஆம் செல்லமே, இனி நான் சொன்னதெல்லாம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இந்த சாயப்பா சொல்வதை இந்த நல்ல நாளில் மின்னல் வேகத்தில் ஒரு மாற்றங்கள் எல்லாம் நிகழத்தான் போகிறது. இதை கேட்ட பின் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.